என் இனிய நண்பர் குமரவேல் அவர்களே, நண்பர் ஹேமச்சந்திரன் அவர்களே,
Use the language
இந்த இனிய விழாவுக்கு என்னை ஆற்றுப்படுத்தி அழைத்து வந்த என் அருமை நண்பர் வெங்கடேஷ் அவர்களே, பெருந்திரளாக இங்கே கூடியிருக்கிற தாய்மார்களே, நண்பர்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, வெற்றி பெற்ற தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வளரும் இந்தியா யார் கையில் இருக்கிறது என்றால் இரண்டு பேர் கைகள் இருக்கிறது. இளைஞர்கள் கையில் இருக்கிறது, பெண்களின் கையில் இருக்கிறது. இளைஞர்களும் பெண்களும் இணைந்து அவர்களின் ஆற்றல், அறிவு, அவர்களின் பெருமை, உழைப்பு, கல்வி எல்லோரும் ஒன்று கூடுகிற போதுதான் இந்தியா வல்லரசு என்ற ராஜபாட்டையில் தன் முதல் தடத்தை பதிக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த நாடு ஏன் பின்தங்கி இருக்கிறது என்று யோசித்து பார்த்தோம். மேற்கு நாடுகள் வளர்ந்திருப்பதற்கும் கீழே நாடுகள் சற்றே பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பதற்கும் என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தால், பெண்களுக்கு ஆதி காலத்தில் இந்தியா வழங்கிய உரிமைகள் இடைக்காலத்தில் பறிக்கப்பட்டு விட்டன. மேற்கு நாடுகள் இந்த சமுதாயம் பறப்பதற்கு ரெண்டு சிறகு வேண்டும் என்று பின்னாளில் தீர்மானித்தன. ஒரு சிறகு ஆண், இன்னொரு சிறகு பெண். ஒற்றை சிறகால் பறக்கிற ஒரு சமுதாயம் எல்லையை எட்டித் தொட முடியாது. இரட்டை சிறகுகள் வேண்டும் ஒரு சமுதாயத்துக்கு. ஆண் ஒரு சிறகு, பெண் ஒரு சிறகு என்ற பெருமையை இப்போதுதான் இந்தியா மெல்ல மெல்ல உணர்வதாக நான் நினைக்கிறேன். நண்பர் குமரவேல் அவர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். உழைக்கும் பெருமக்களை, தாய்மார்களை, தங்கள் நேரத்தை பொன்னாக்குகிற அந்த பெருமக்களை அழைத்து கண்டுபிடித்து விருது கொடுத்து பாராட்டுகிற போது பெண் சமுதாயம் மட்டுமல்ல, மக்கள் சமுதாயமே மேலேறுகிறது என்று நான் நிச்சயமாய் நம்புகிறேன். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று இருந்தவர் மாய்ந்து விட்டார், வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்று சொன்ன மகாகவி பாரதியை அடையாளப்படுத்தி நீங்கள் இந்த பெருமக்களை கூட்டியிருக்கிறீர்கள். உங்களை நான் பாராட்டுகிறேன். நான் கூட எழுதினேன், அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே, தரித்திரம் துடைக்கவும் சரித்திரம் படைக்கவும் வருவதில் பிழை இல்லையே என்று எழுதினேன். தரித்திரம் துடைக்கவும் சரித்திரம் படைக்கவும் இங்கே ஒரு புதிய படை புறப்பட்டிருக்கிறது. உங்களை பற்றி சொன்ன பழமொழிகள் எல்லாம் கேள்வி கேளுங்கள். ஆணுக்கு பெண் நிகர் என்ற ஒரு உண்மையை உடல் பலவீனத்தால் மட்டும் பின்னுக்கு தள்ளிவிட முடியாது. இது உடல் வலிமை கொண்ட யுகம் அல்ல, அறிவின் யுகம், கல்வியின் யுகம். உடல் வலிமை பின்னுக்கு தள்ளப்பட்டு அறிவும் மூளையும் கற்பனையும் முன்னுக்கு வருகிற காலம் இது. அதனால் ஆண் ஆணை விட பெண் உடல் வலிமையில் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கலாம் என்று சிலர் கருதினாலும் கூட ஆற்றலால் அறிவால் பெண் ஆணுக்கு நிகராகவும் சில நேரங்களில் ஆணை தாண்டியும் சிந்திக்கிறார் என்பதுதான் உண்மை. பழைய பழமொழிகளெல்லாம் நம்மை கேலி கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாக்கிவிட்டன. வக்கற்றவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கற்றவனுக்கு போலீஸ் வேலை என்பது ஒரு மோசமான பழமொழி, தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பழமொழி. வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை, திருடன் எப்படி போவான் என்ற போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலை என்பதுதான் உண்மை. நம்முடைய பெண்கள் பாம்பின் கால் பாம்பறியும் என்ற பழமொழியின் வேர் கூட உங்களுக்கு விளங்கி இருக்கக்கூடும். பாம்புக்கு கால் இல்லை என்பது பாம்புக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனால் இங்கே கால் என்ற சொல்லுக்கு வழல் என்று பொருள். ஒரு பாம்பு எவ்வளவு தூரம் இரை தேட போனாலும் அது கடைசியில் இரை தேடி விட்டு வந்து தன் வளைக்குள் தான் புகுவே அன்றி இன்னொரு வளைக்குள் புகுவதில்லை. இதுதான் பாம்பின் கால் பாம்பு அறியும் என்பது. இப்படித்தான் ஒரு பழமொழியை சொல்லி பெண்களை பின்னுக்கு தள்ளிவிட்டார்கள். பெண் புத்தி பின் புத்தி என்று. இந்த பழமொழியை நான் விமர்சிக்கிறேன். இந்த பழமொழியை பெண்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் என்று நினைக்கிறேன். நான் நினைப்பதெல்லாம் வேறு. பெண் புத்தி பின் புத்தி என்றால் என்ன பொருள்? பின்னால் வருவதை முன்பே அறிந்து சொல்லும் புத்தி பெண் புத்தி என்றுதான் அதற்கு பொருளே தவிர பின்னால் இருக்கிற அறிவு என்று பொருள் அல்ல. ஓர் அரசன் வில்வித்தையில் கெட்டிக்காரன் வேட்டைக்கு போனான். உடன் ராணியும் வந்தார். அங்கே ஒரு முனிவனுக்கு எதிரான ஒரு தவறு செய்து விட்டார் அரசன். முனிவன் சபித்து விட்டார். சபித்த பிறகு அரசன் வருந்தி, சாப விமோசனம் இல்லையா முனிவரே என்று கேட்டார். முனிவன் சொன்னார், உண்டு. நீ எதில் வல்லவன்? வில்வித்தையில் வல்லவன். அதோ அங்கே ஒரு மான் மேய்கிறதே, அந்த மானை ஒரே அம்பில் துளைக்க முடியுமா? முடியும். அம்பராப்பூரியிலிருந்து அம்பெடுத்தார். நிறுத்து என்றார் முனிவர். நீ அடிப்பாய் என்பதற்கு தெரியும், என் நிபந்தனை என்பது வேறு. ஒரே அம்பை எடுத்துக்கொள். அந்த அம்பு அங்கே மேய்கிற மானின் காலையும் துளைக்க வேண்டும், காதையும் துளைக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார்.
கால் கீழே உள்ள உறுப்பு, காது மேலே உள்ள உறுப்பு. எப்படி ஒரே அம்பில் காதையும் காலையும் துளைக்க முடியும் என்று தயங்கி நின்றார். பக்கத்தில் இருந்த ராணி கீழே குனிந்தாள். ஒரு களிமண் உருண்டையை எடுத்தார். அந்த களிமண் உருண்டையை மானின் காதில் அடித்தார். காதில் ஏதோ உபாதை என்று காலை தூக்கியது மான். இப்போது அடித்தான் அடித்தார். காலும் துளைக்கப்பட்டது, காலும் துளைக்கப்பட்டது. இவள் புத்தியா பின் புத்தி? இவளா பின்னுக்கு தள்ளப்பட வேண்டிய பெண்? ஆண் பெரும்பாலும் கரத்துக்கு சொந்தக்காரனாகவும் பெண் பெரும்பாலும் கருத்துக்கு சொந்தக்காரியாகவும் இந்த மண் வடிவமைத்திருக்கிறது. இப்போது நவீன உலகம் மாறி இருக்கிறது தோழர்களே. இப்போது பெண்கள் மிக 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 தெளிவாக இருக்கிறார்கள். இந்த நாட்டில் எந்த ஒன்றை முதலீடு செய்ய வேண்டும் என்று யாராவது கேட்டால் சில பேர் பணத்தை என்கிறார்கள், சில பேர் பொருளை என்கிறார்கள், சில பேர் தொழிலை என்கிறார்கள். நான் சொல்ல விரும்புவது ஒன்றுதான். இது உங்களுக்கு மாத்திரமல்ல, இதன் வழியாக ஊடகங்களின் வாயிலாக சமூகத்துக்கு நான் சொல்ல வேண்டிய கருத்து ஒன்றுதான். உலகத்தில் சிறந்த மூலதனம் பொருளல்ல, பொருளல்ல, நிறம் அல்ல, தொழில் அல்ல. உலகத்தில் மிக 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 மேன்மையான மூலதனம் நேரம். நேரம் தான் உலகத்துடைய மிகப்பெரிய மூலதனம். எதை இழந்தாலும் திரும்ப அடைந்து விடலாம். மூன்றை இழந்தால் திரும்ப அடைந்து விட முடியாது. ஒன்று மானம், இன்னொன்று உயிர், மூன்றாவது நேரம். இந்த மூன்றையும் இழந்தால் திரும்பவே பெற முடியாது. அந்த நேரத்தை ஏன் வெட்டி பொழுது போக்க வேண்டும்? ஏன் தொலைக்காட்சிகளிலேயே தொலைந்து போக வேண்டும்? ஏன் ஊர் உப்புகளிலேயே உறைந்து போக வேண்டும்? ஏன் அலைபேசிகளிலேயே அழிந்து போக வேண்டும்? அந்த நேரத்தை நல்லபடியாக மூலதனம் செய்கிற தாய்மார்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார்கள். இன்றைக்கு வாழ்க்கை திறந்திருக்கிறது. வங்கிகள் கடன் கொடுக்க காத்திருக்கின்றன. தொழிற்பயிற்சி மையங்கள் நாடு முழுக்க நிலவுகின்றன. நல்ல தொழிலை தேர்ந்தெடுங்கள். அதில் கொஞ்சம் அனு கொஞ்சம் முதலீடு செய்து அதிகமான அனுபவங்களை பெற்றுக் கொண்ட பிறகு அதிக முதலீடு செய்து அதிக வெற்றியை பெறுங்கள். முதலிலேயே அகக்கால் வைக்காமல் சின்ன சின்ன தொழில்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொண்டு நீங்கள் மேம்பட வேண்டும். குடும்பங்களில் இப்போதெல்லாம் மாமியார் மருமகள் சண்டை குறைந்து விட்டது தெரியுமா? ஏனென்றால் எந்த மாமியாரோ மருமகளோ இல்லை, எந்த மருமகளும் மாமியாரோடு இல்லை. அதனால் ரெண்டு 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 பேர் குறைந்து விட்டது. மாமியார் மருமகள் சண்டை ஏன் இருந்தது தெரியுமா தோழர் தோழிமார்கள்?
உங்களுக்கெல்லாம் தெரியும், வெளியே இருந்து வந்த ஒரு பெண் தங்கள் பொருளாதாரத்திலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கிறாளே என்ற பொறாமைதான் சண்டைக்கிட்டாங்க. நீ எங்கிருந்தோ வந்த ஒருத்தி, நேற்று வரை நான் மட்டுமே அதிகாரி, நேற்று வரை நான் மட்டுமே என் பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரி, என் அதிகாரம் என் பொருளாதாரம் ரெண்டையும் ஒரு மூன்றாம் மனுஷி வந்து பறிக்கிறாளே என்ற சங்கடம் தான், சண்டைதான் மாமியார் மருமகள் தகராறு. ஒரு பெண் டாக்டர் போனா, இளம் பெண், இருபத்தஞ்சு வயசு பெண், திருமணமான பெண், உதடு வீங்கி இருந்தது. டாக்டர் பார்த்து, என்னம்மா உதட்டு வீங்கி இருக்கு, என்ன விஷயம்? டாக்டர், தேள் கடிச்சிருச்சு உதட்டுல, அதான் வீங்கி. உதட்டுல எப்படி தேள் கடிச்சது? இல்ல டாக்டர், எங்க மாமியாரை கொட்டிட்டு அந்த தேள் இப்படி வந்தது. நல்ல காரியம் பண்ணிய தேளை எடுத்து ஒரு முத்தம் கொஞ்சினேன், அது உதட்டில் கொட்டி விட்டது என்பதெல்லாம் பழைய கதை. இன்றைக்கு மாமியாரையும் சேர்த்து காப்பாற்றக்கூடிய வலிமை கொண்ட மருமகள்களின் பொருளாதார யுகம் இது. உங்கள் சொந்த பொருளாதாரம் சொந்த அதிகாரம் என்று வந்துவிட்டால் எதுவுமே உங்களை பாதிக்காது என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். இந்த அழகான விழா, அற்புதமான விழா, இந்த விழாவில் பல பெண்கள் சிறப்பு பெறுகிறார்கள். எனக்கெல்லாம் மகிழ்ச்சி. இப்படியெல்லாம் விருது கொடுப்பதாக இருந்தால் எங்கள் பாட்டிமார்களுக்கு எத்தனை விருது கொடுத்திருக்க வேண்டும், எங்கள் தாய்மார்களுக்கு எத்தனை விருது கொடுக்க வேண்டும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். என் பாட்டிமார் என்பதை விட உங்கள் பாட்டிமார்களுக்கு எத்தனை விருது கொடுத்திருக்க வேண்டும்? அவள் காலையில் வயலுக்கு கஞ்சி கொண்டு போனாள், களை எடுத்தாள், மாலையில் கொஞ்சம் முன்னால் திரும்பினாள், வரும் வழியிலேயே கள்ளியில் விறகெடுத்தாள், இலந்தை முள் சேகரித்துக் கொண்டு வந்தாள், காய்ந்த கற்றாழை நார்களை கொண்டு வந்தாள், அடுப்பெரித்தாள், அவர்கள் வருவதற்குள் உணவு சமைத்தாள், பால் சுட வைத்தாள், கணவனுக்கு வெந்நீரிட்டு கொடுத்தாள், பதினைந்து பேர்களுக்கு சாப்பாடு போட்டுவிட்டு சட்டியின் கடைசி பத்தை சுரண்டி தான் சாப்பிட்டு படுத்தாள். காலையில் ஐந்து மணிக்கு எழுந்து சேவலை எழுப்பி விட்டாள். இந்த பெண்களின் தொடர்ச்சியாக வந்து வருகிற நம்முடைய பெண்கள் எப்படி சோம்பேறித்தனமாக இருக்க முடியும்? எப்படி உழைப்பின் மீது நம்பிக்கையில்லாத இருக்க முடியும்? இந்த நாட்டில் ஆண் ஒரு சக்தியாகவும் பெண் ஒரு சக்தியாகவும் திகழ்கிற காரணம்தான் இந்தியாவின் போக்காலம். முப்பத்து மூன்று விழுக்காடு இட ஒதுக்கீட்டுக்காக நாட்டில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். குமரவேல், உங்களை நான் பாராட்டுகிறேன். இங்கு ஆண்களுக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு வழங்கியிருக்கிறீர்கள், பெண்கள் தான் மிச்சத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வளர்க தாய்மார்கள், வெல்க தொழில், அவர்கள் ஆற்றல், அறிவு, உழைப்பு வாழ்க, வெல்க இந்தியா இந்த நூற்றாண்டு இறுதிக்குள் வல்லரசாக என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.